அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த சனி வக்ர பயிற்சியால் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நவ கிரகங்களில் 9வது கிரகம் சனி. சனி பகவான் நீதிமான். இவர் அரசனை மட்டும் இல்லை, அனைத்து மனிதர்களையும் தண்டிப்பவர். இவரிடம் எந்த அமைச்சரின் சிபாரிசும் கிடையாது. சிவனா இருந்தாலுமே யமனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் சனியின் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் ஒரு தீர்ப்பு தான். அரசனை ஆண்டியாவும் ஆண்டியை அரசனாகவும் மாற்றுவார். சனி பகவான் எல்லோருக்கும் கெடுதல் செய்ய மாட்டார். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர். சனி பயிற்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கு சில நன்மைகள் நடக்கப் போகிறது. சனி பயிற்சியால் யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்பு உண்டாக வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தா சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலுமே 2.5 ஆண்டு காலம் தங்கி இருந்து 12 ராசிகளுக்கான பலன்களை தரக்கூடியவர். இந்த நிலையில் இந்த ஆண்டு சனி கும்ப ராசியில் வக்ரகதி அறிவதால் கடக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வேத ஜோதிடத்தின்படி கிரகங்கள் அவ்வப்போது வக்ர நிலையிலும் வக்ர நிவர்த்தி பயிற்சியும் அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. மனித வாழ்க்கையில் பூமியிலும் அது மட்டும் இல்லாமல் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அதன்படி வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில வக்ர பயிற்சி அடைய போகிறார். அதாவது எதிர் திசையில நகரப்போகிறது. இந்த நிகழ்வானது ஜூன் 30ஆம் தேதி இரவு 12:35 மணிக்கு சனியின் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில நடக்கப் போகிறது. நவம்பர் 15, 2024 வரை சனி கும்பத்தில் வக்ர நிலையில்தான் பயணிப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் வக்ர பயிற்சியால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்கானதாக இருந்தாலும் வீடு கட்ட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நில தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்கு 7ஆம் மற்றும் 8வது வீட்டிற்கு அதிபதியான சனி கும்ப ராசிக்கும் 8வது வீட்டிற்கு பயிற்சியாகிறார். 8ஆம் வீடு தாமதங்கள் மற்றும் தடைகளுக்கு ஒரு காரணியாகும். இதன் காரணமாக கடகராசிக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தின் அனுகூலத்தை பெறுவதில் தாமதத்தை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் இந்த தாமதம் உங்கள் பங்கின் முயற்சியினும் காரணமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது.
இந்த ஆண்டு உங்களுடைய கால்கள் மற்றும் தொண்டைகளில் வலி இருப்பதாக நீங்கள் புகார் செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் தொடர்பாக உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. சனியின் வக்ர பயிற்சியால் மிக அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு அஷ்டமத்து சனிக்காலம் என்பதால் கடந்த சில மாதங்களாக கஷ்டங்களை அனுபவித்து வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வக்ரமடையும் காலத்தில் உங்களின் கஷ்டங்கள் தீரப்போகிறது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். அதே நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் அகல கால் வைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிவபெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவானால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நன்மையே நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை கிடைக்கும், சுபகாரியங்கள் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரப்போகிறது. கோவிலுக்கு நீங்கள் ஆன்மீக பயணம் செல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக சனி பகவானை நம்ம முழு மனதோடு வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுகிறது. பொதுவாக சனி பகவானின் அதி தேவதை கால பைரவர். இதனால் பைரவரை வழிபட்டால் சனியின் பிடியில் இருந்து தப்பிக்க முடியும். அதே போல் விநாயகர், அனுமன் தொடர்ந்து வேண்டி வந்தாலும் சனி பகவான் அவர்களுக்கு நன்மையே தருவார். ஆதரவற்றவர்கள், வறுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் என அனைவருக்குமே சனி பகவான் நன்மையை தரக்கூடியவராக தான் இருக்கின்றார். நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றுக்கான தெய்வமாக கருதப்படுகிறார். பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற அனைத்து கோவில்களும் சென்று வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் சனி பகவான் நம் மீது பட்டுவிடக்கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொள்வாங்க. சனியின் பார்வை நம் மீது நேரடியாக பதிவது நல்லதல்ல என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்குமே காரணமாக சனி பகவான் இருக்கின்றார். சனி பகவான் அவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்று சொல்வாங்க. இது போல சனி பகவான் எந்த அளவிற்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியவரோ அந்த அளவிற்கு நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவராக தான் இருப்பார். வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களையும் அனுபவங்கள் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதைக்கு சீராக கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான். இவரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சனிக்கிழமை கருதப்படுகிறது.
சனியின் கெடு பலன்கள் பார்வையில் இருந்து தப்பித்து நல்ல பலன்கள் பெறுவதற்கும் கஷ்டங்கள் பலவும் நீங்குவதற்கும் சனிக்கிழமைகளில் சனி பகவானை எந்த முறையில் எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சு கொண்டு நாம் வழிபடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து கெடு பலன்களை விலக்க வேண்டும் என சனி பகவானிடம் வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில் வைத்து கட்டி நாம் அதை தீபம் ஏற்றுவதும் அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபட வேண்டும். பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பார்வையால் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். பிறகு சனி பகவான் கோவிலுக்கு சென்று கடுகு எண்ணெயில் சனி பகவான் சன்னதியின் முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். ஆனால் சனி பகவானுக்கு நேராக நின்று நாம் வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி முழு மனதோடு நம்ம சனி பகவானை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில் 2 அகல் விளக்குகள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நெய்வேத்தியம் படைத்து மனமுருகி சனி கவசம் சனீஸ்வர மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. முடிந்தவரை ஏழைகளுக்கு நாம் தானம் அளிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல்ல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிகவும் சிறந்த பலன்களை நமக்கு தரும். திருநள்ளாறு தர்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவானையும் வழிபடுவது சனி தோஷம் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காகைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவது, உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களின் நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்குவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை வேளையில் சுந்தரகாண்டம் பாடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனி தோஷத்தால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை 108 என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணையில் அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடன் ஒரு உளுந்தை தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் செய்வது சனி பகவானின் நல்லாசியை நமக்கு தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.